भगवते वासुदेवाय कृष्णाय क्लेशनाशाय गोविन्दाय देवाय कृष्णाय क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः। ॐ नमो भगवते।
வணக்கம். நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன்னா, கோழி பண்டிகை நடக்குது. அதாவது பஹ்ரைனில் கிருஷ்ணன் கோவிலில். அதாவது கோழி பண்டிகைனா என்னென்னா, பல வண்ணங்கள், காதல் மற்றும் வசந்தத்தின் திருவிழாவாக இதை கொண்டாடுறது. இந்த பண்டிகை வந்து ஒரு முக்கிய இந்து பண்டிகை பண்டிகையாகும். இது வந்து தெய்வங்களான ராதா மற்றும் கிருஷ்ணரின் நித்திய தெய்வீக அன்பை கொண்டாடுறது. கூடுதலாக இந்த நாள் வந்துட்டு தீமையை வந்துட்டு வெற்றி கொண்ட நன்மையை குறிக்குது. இது வந்து கிரண்யகசிபுவின் மீது நரசிம்ம அவதாரமாக வந்துட்டு விஷ்ணுவின் வெற்றியை வந்துட்டு இந்த கோழி பண்டிகை வந்து நினைவுபடுத்துது. கோழி உருவானது மற்றும் முக்கியமாக இந்திய துணைக்கண்டத்தில் கொண்டாடப்படுது. ஆனால் இந்தியாவிலேருந்து வெளிநாட்டில் போனவங்க பல வெளிநாட்டிலலாம் போயிட்டு ஏசியா மற்றும் மேற்கத்திய நாட்டிலலாம் இந்த கோழியை வந்துட்டு ரொம்ப வெகு விமர்சையாக வந்துட்டு இந்த கோழி பண்டிகை கொண்டாடுறாங்க. நைட் வந்துட்டு பிஃபோர் ஹோலி வந்துட்டு கோழி தாகன் ஆறு காம தகன், அதாவது playing with colour powder and water, dancing, singing, greetings, festival delicates இதெல்லாம் வந்துட்டு மூணு நாள் நைட்டு வந்துட்டு கொண்டாடுறாங்க. கோழி பண்டிகை வந்துட்டு இந்தியாவில் வந்துட்டு வசந்த காலத்தின் வருகையும் குளிர்காலத்தின் முடிவும் மற்றும் காதல் மலர்வதையும் கொண்டாடுறது. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் கொண்டாடுறது மாதிரி அறுவடை காலத்திற்கான அழைப்பாகவும் உள்ளது. இது வந்து கிரிகோரிய நாட்காட்டியில் வந்து மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் வந்துட்டு வரும் பால்குனாவின் இந்து நாட்காட்டியில் வரும் பூர்ணிமாவின் முழு நிலவு நாள் மாலையில் தொடங்கி ஒரு இரவும் ஒரு பகலும் வந்துட்டு இது நடக்கும். அதாவது இன்றைக்கி நைட்டு தொடங்கி நாளைக்கு வரைக்கும் நம்ம வந்து தீபாவளி கொண்டாடுறோம் பார்த்தீங்களா. நைட்டு வந்து ஸ்வீட்டெல்லாம் பண்ணி சாப்பிடுவோம். காலையில் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம எல்லாரோடையும் செலப் செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா? அது மாதிரி தான் இந்த ஹோலி பண்டிகையும். இந்தியாவில் வந்து பலவிதமான பலவிதமான கல்ச்சரும் பலவிதமான லாங்குவேஜ் இருந்தாலும் அந்த யூனிட்டி தான் ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல வந்துட்டு எல்லா சவுத் இந்தியன், நார்த் இண்டியன்ஸு எல்லாருமே இந்த இடத்துல இருக்கிறாங்க. அதை பார்க்குறதே வந்து ஒரு அபூர்வமான கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. கோழி பண்டிகை வந்துட்டு குப்தர் காலத்திற்கு முன்பே வந்துட்டு தோன்றிய அதன் சொந்த கலாச்சார சடங்குகளுடன் கூடிய ஒரு இந்து பண்டிகை. இது வந்துட்டு நாரத புராணம் மற்றும் பவிஷ்ய புராணம் போன்ற பண்டைய நூல்களை இன்னும் விவரமாக வந்துட்டு விரிவான விளக்கங்களுடன் வந்துட்டு செம்மினியின் பூர்வ மீ மீமாம்ச சூத்திரங்கள் மற்றும் கதக கிரகிய சூத்திரங்கள் போன்ற பல நூல்களில் வந்துட்டு வண்ணங்களின் திருவிழா குறிப்பிடப்பட்டுள்ளது. கோழி கோட்சவ் என்ற பண்டிகை ஏழாம் நூற்றாண்டின் படைப்பான ரத்னாவளியில் மன்னர் ஹர்ஷனால் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது புராணங்களில் வந்துட்டு டாண்டினின் தசகுமார சரித்திரத்திலும் இரண்டாம் சந்த் சந்திரகுப்தரின் நாலாம் நூற்றாண்டு ஆட்சியில் வந்துட்டு கவிஞர் காளிதராச காளிதாசராலும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த கோழி பண்டிகை வந்துட்டு ஏழாம் நூற்றாண்டு சமஸ்கிருத நாடகமான ரத்னாவளியிலும் கோழி கொண்டாடப்பட்டுள்ளது குறிப்பிடப்பட்டுள்ளது. கோழி பண்டிகை வந்துட்டு பதினாலாம் நூற்றாண்டில் வந்துட்டு ஐரோப்பிய வர்த்தகர்கள் மற்றும் பிரித் பிரிட்டிஷ் காலனித்துவ ஊழியர்களின் கவர்ச்சியை ஈர்த்தது. ஆக்ஸ்போர்டு ஆங்கில அகராதியின் பல்வேறு பழைய பதிப்புகள் இதை பற்றி குறி குறிப்பிடுகின்றன. ஆனால் மாறுபட்ட ஒலிப்பு முறையில் பெறப்பட்ட எழுத்துப் பிழைகளுடன் H O U L Y Holi, H O O L Y Huli, H U L I Huli, H O H L E E, H O L I. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு பிறகு தான் வெளியிட்ட பதிப்புகளில் வந்துட்டு ஹோலி வந்துட்டு ஹெச்ஓஎல்ஐன்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மாதிரி ரொம்ப ஒரு பாரம்பரியமான ரொம்ப புராதனமான ஒரு இந்து பண்டிகை இது. இந்த கோழி வந்துட்டு குளிர்காலத்தின் முடிவில் வந்துட்டு இந்து சந்திர சூரிய நாட்காட்டியின் மாதத்தில் வந்துட்டு கடைசி முழு நாளில் வந்து கொண்டாடப்படுது. இது வசந்த காலத்தை குறிக்கும். இது சரித்திர சுழ சந்திர சுழற்சியை பொறுத்தது. அதாவது சூரிய சூரியன் இல்லை, சந்திரனோட சுழற்சியை வந்துட்டு பொறுத்து தேதி மாறுபடும். பொதுவாக வந்து மார்ச் மாதத்தில் வரும். ஆனால் சில சமயங்களில் கிரிகோரியன் நாட்காட்டியின் பிற்பகுதியில் பிப்ரவரி பிற்பகுதியில் வரும். அதாவது திருவிழா வந்துட்டு பல நோக்கங்களை கொண்டுள்ளது. மிக முக்கியமாக இந்த வசந்த காலத்தின் தொடக்கத்தை கொண்டாடு கொண்டாடுறது. கோழியை வந்துட்டு முத நாள் ராத்திரி வந்துட்டு கோழிகாவை வந்துட்டு எரித்தல் அல்லது லிட்டில் கோழி என அழைக்கப்படும் விழாவில் வந்துட்டு நெருப்பு எரியுது. மக்கள் நெருப்பு கருகில கூடி பாடுகிறார்கள், பாடுவாங்க, நடனம் ஆடுவாங்க. சமர்கிருத சமஸ்கிருதத்தில் வந்து துளி அல்லது துல்ஹெதி, துளந்தி அல்லது துலேந்தி என அழைக்கப்படுது கோழி கொண்டாடப்படுறத. பாருங்கள், இங்கே வந்துட்டு அந்த தீயை மூட்டி இந்த இடத்துல வந்து எல்லாரும் அதை வந்துட்டு எப்படியெல்லாம் ப்ரே பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் வந்துட்டு இதை ஆராதிக்கிறான்னு பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நம்ம வந்துட்டு எந்த நாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலுமே வந்துட்டு நம்மளோட கல்ச்சரை வந்துட்டு மறக்காமல் அந்த பாரம்பரியத்தை கடைப்பிடிக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி மக்கள் இருக்கிற வரைக்கும் எந்த விதமான பண்டிகைகளும் அழியாது, எந்த விதமான கலாச்சாரங்களும் அழியாது. அதாவது மக்களோட நம்பிக்கை வந்து தீமைகளை வந்துட்டு எரித்து நன்மைகளை கொண்டாடுறது, அதாவது புதுவிதமாக புத்துணர்ச்சி படுறதுக்காக இதை கொண்டாடுறோம்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள நார்த் இந்தியன் எல்லாம் பேசினேன் பாருங்கள். அந்த தீ வந்து எப்படி அழகாக எரியுது பாருங்கள். வானத்துக்கும் பூமிக்கும் வந்துட்டு கரும் புகை மூட்டமாகவும் இருக்குது. அந்தளவுக்கு மக்கள் ஆரவாரமாக இதை கொண்டாடுறாங்க. நானும் வந்துட்டு இந்த எத்தனையோ வருஷம் பஹ்ரைனில் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு கோழி பண்டிகையை வந்துட்டு நான் அட்டன் பண்ணதில்லை. இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு என்னை கூப்பிட்டாங்க, வாங்க அந்த கோழி பண்டிகையை வந்துட்டு எப்படி கொண்டாடுறாங்க, வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னு. இந்த இடத்துல வரும்போது தான் தெரியுது நம்ம எவ்வளோ நாள் எங்கே இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு.
கண்டிப்பாக நம்ம வந்துட்டு இந்த வீடியோ பார்க்குற வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். நான் ஃபுல் ஹிஸ்டரி இந்த ஹோலி பண்டிகை எதுக்காக கொண்டாடுறாங்க, அது எப்படியெல்லாம் கொண்டாடுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். நாளை காலையில் வந்துட்டு இந்த மக்கள் வந்துட்டு இந்த வண்ண வண்ண பொடிகள் தூவி எல்லாரோட சந்தோஷமாக குதூகலமாக டான்ஸ் ஆடுறது, பாட்டு பாடுறதெல்லாம் அது ஒரு வீடியோ வந்துட்டு நாளை பண்ணுவோம். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, நம்ம வந்துட்டு வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு பிளேஸில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் my video.